இவர் தாங்க Palani uncle, familiar YouTube and Insta.
யாரு இல்ல என்னென்ன பண்ணுவாருன்னு தெரியல, நான் பார்க்கலையே. சரி ஓகே, சரி ஒண்ணு பண்ணலாம்.
யாருக்கும் யாரும் விட்டவங்க இல்லைங்க, அவங்கவுங்க கதாநாயகன் தான். ஒவ்வொருத்தரும் நம்ம எல்லாருமே கதாநாயகன் தான். மனிதனாக பிறந்த எல்லாருமே கதாநாயகன் தான். அது எந்த வயசானா நம்மளுக்கு என்ன. எனக்கு பைக் ரைடு பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ தூரம்னாலும் நான் மட்டும் தான் ஓட்டுவேன். அதனால நான் வந்துட்டு பாரியூர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அவர் பழனி அங்கிள், அவர் ஃபெமிலியரான யூடியூப் அண்ட் இன்ஸ்டாவில் இருக்கிறாரு. நான் இன்னைக்கு அவரை பார்க்கணும் அப்படின்னே தான் வந்துட்டு எப்படியாவது அவர் ஃபோன் நம்பரை பிடிச்சி வீட்டுக்கே போயிட்டேன். நேராக கேட்டேன். போயிட்டு அப்புறம் கோயில்கிட்ட கூட்டமாக இருக்குன்ட்டு அப்படியே அவுட்ரு ஒரு இடத்துக்கு போய் அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு அப்படியே போயிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
சார் ரொம்ப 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 நன்றி சார்.
வணக்கம்.
ஏன்னா அவ்வளவு தூரத்துல இருந்து ராசிபுரத்துல இருந்து எனக்கு தெரியும். ஏன்னா ராசிபுரம் ஏரியா வழியா தான் எங்க நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல வந்து எங்க ஊர் கோபிச்செட்டிப்பாளையத்தை தேடி வந்து என்னுடைய வீட்டை கண்டுபிடிச்சி அங்க இருக்கவங்ககிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி நான் பாரியூர் கோயில் இருக்கிறதா தெரிஞ்சு நீங்க அங்க வந்ததுக்கு என்னை வந்து க வந்து எனக்கு வந்து பேசுனதுக்கு வந்து ரொம்ப நன்றி.
கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வருதுங்க. சரி, அதாவது ஒருத்தரை பிடிச்சி போனதுனால தான் இவ்வளோ தூரம் தேடிட்டு வரோம்.
சரி சார். ம் ஓகே ஓகே சார், சந்தோஷம்.
எவ்வளவோ யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க, நம்ம மனசுக்கு பிடிக்கணும்ல.
ம் ஆமாம் ஆமாம்.
அதனால உங்களுடைய யதார்த்தமான அந்த பேச்சு, அந்த எல்லா இடத்தையும் நீங்க சொல்றது, அந்த கோழி குஞ்செல்லாம் நீங்க எப்படி பராமரிக்கிறீங்கிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி சார், சரி சார்.
அதிலும் சொல்லப்போனால் அந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த கோபிச்செட்டிப்பாளையம், இந்த காரவழி வாய்க்கா பாசம்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க.
ம் எங்க காமிக்கிறது. சரி சரி சரி.
அதனாலதான் சரின்ட்டு உங்களை நான் வேற ஒரு தம்பி ஒருத்தர் வந்தார், அவர் கோபிக்காரர் கூடவே.
ம் ம் ம்
அப்புறம் அவர் எங்கன்னா இந்த மூணாவது தெரு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் வீடு சந்து கேட்டு எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் நானும் உங்கள் சேனல் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன். நான் உங்கள் சப்ஸ்கிரைபர் ப்ளஸ் ஃபாலோவருங்க.
ம் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி சார். அது இல்லாம நீங்க வந்து எப்படி சொல்றது, நம்ம வந்து ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் தாண்டினவங்க தான்.
ஆமாம்
இந்த வயசுல வந்து இந்த டூ வீலர்ல எல்லாம் இவ்வளவு தூரம் லடாக் கூட போகணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்
இந்த மாதிரி டூ வீலர் வந்து நிறைய வண்டி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். எத்தனை வண்டி வச்சிருக்கீங்க?
ஆமாங்க. நான் வந்துட்டு Yamaha R X hundred, C B C, அப்புறம் வந்துட்டு Access, Honda Activa, T V S X L super.
ம் ம் ஓ ம்
இதில் என்ன ஒரு இதுனாக்கா அந்த வண்டி பூரா ஒரே யூனிஃபார்ம் நம்பர்.
ம்
என் நம்பர் பூரா செவன் டூ ஜீரோ நைன். அது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நிறைய பேர் தெரியும்.
சரிங்க சார். ம்
இந்த வண்டி நம்பர் மட்டும்தான் வேறங்க, இருபது இருபத்தெட்டு.
ம் ஆ சரிங்க சார்.
இதுதான் என் ஃபாதர் வாங்கின மொதல் வண்டிங்க. அதுக்கு முன்னால் சைக்கிள் தான்.
ஆ சரி. ம்
லோன் போட்டு மொதல் எல்ஐசியில் லோன் போட்டு இது வாங்கினாங்க. இதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வண்டியும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு.
சரி சார். என்ன ஃபியூச்சர் பிளான், என்ன பண்ண போறீங்க?
ஃபியூச்சர் பிளான் வந்துட்டு லடாக் போகிறது எனது ரொம்ப இதே வண்டியில் தாங்க போகணும்.
இது இந்த இதே வண்டி இல்லையா? ஆ கண்டிப்பா.
ப்ளஸ் போகும்போது என்னுடைய அம்பாசடர் இருக்குது, கூட வந்து இதுக்கான மெட்டீரியல்ஸு, அப்புறம் என் பையனும் வந்தால் கூட்டிகிட்டு போவேன்.
ம் ம் ம்
அப்புறம் இன்னொரு மெக்கானிக் யாராவது கூப்பிட்டு போயிடுவேன். அப்புறம் போயிட்டு வரணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசைங்க.
okay sir, all the best. சரி, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நீங்கள் லடாக் போயிட்டு வரணும்.
கண்டிப்பாங்க,
நான் வந்து உங்களை வந்து இன்டர்வியூ எடுக்கணும், உங்களை தேடி வந்து நான் எடுக்கிறேன்.
கண்டிப்பா வாங்க வாங்க, welcome. அப்புறம் உங்களெல்லாம் நான் இவ்வளவு தூரம் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அதனால நான் போகும்போது நீங்கெல்லாம் ஒரு வந்து வழி அனுப்பிச்சாதான் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். அப்புறம் சரி சார், நம்ம இன்னொன்று என்னன்னா இது மூலமா வந்து சப்ஸ்கிரைபர் ஒன்று சொல்லிடலாம்.
ம்
நம்ம எப்படின்னா ஒரு மணி மோட்டிவ்ல யூடியூப் சேனல் ஆரம்பிக்கவே இல்லை. ஒரு விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களா இருக்கட்டும், ஒரு இயற்கை சார்ந்த விஷயம், நல்ல விஷயங்கள் மக்களை கொண்டு போவோம். ஒரு மக்களுடைய ரிலேஷன்ஷிப், அதாவது உறவுகள் சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. இன்னும் வந்து மேலும் மேலும் வந்து நம்மளை வந்து நிறைய பேர் வந்து ரோட்ல போறப்போ சார், டூ வீலர்ல போறப்போ, கார்ல போறப்போ நிறுத்தி உங்களையே இருக்கட்டும் எங்கேயோ இருக்கட்டும், நான் நல்லா இருக்கீங்களா சார், நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அந்த ஒரு அன்பு சந்தோஷம் அது போதும்.
கண்டிப்பா.
அது அவங்க கொடுக்குற அந்த ஊக்கம் ச- அன்பு தான் வந்து நம்ம வந்து மேலும் மேலும் வந்து இன்னும் நம்ம வந்து நம்ம சேனலை வந்து நல்லா வழிநடத்தி போகணும், இன்னும் என்கரேஜ் போகணும்.
ம் கண்டிப்பா இன்னும் ஃபாலோவர்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போறாங்க.
இன்னும் நல்ல நல்ல தகவல் நம்மளால முடிஞ்சது. ஏன்னா நம்ம வந்து எல்லா ஒரு ஏஜ் தாண்டினதுனா நிறைய அனுபவம் இருக்கும் நம்ம கிட்ட. நம்மளுடைய அனுபவங்களை வந்து நம்ம நம்ம ப- பகிரலாம் இல்லைங்களா, நம்ம சப்ஸ்கிரைபர்.
பகிரலாம். இப்ப நான் இப்ப நான் இவ்வளவு தூரம் வரேன்னு வந்துடுறீங்கன்னு கேட்டீங்களா, இவ்வளவு தூரம் வர்றதுக்கு காரணம் இந்த வண்டி இழுத்துக்கிட்டு வர்றது அது ஒரு விஷயம்.
ம் ம்
நம்ம ஃபாலோவர் புது புது நண்பர்களா சந்திக்கும் போது அந்த உற்சாகத்துல தான் நம்மளை தள்ளிட்டு வந்துடுதுங்க.
Okay sir.
அதுலதான் நான் இவ்வளவு தூரம் வந்துட்டு திருப்பி போக முடியுது. நைட்டு போனா கூட திருச்செங்கோடு சங்ககிரிட்டுலாம் ஆனா நீங்க போகும்போது நீங்க ஃபோன் பண்ணி எடுக்க முன்னாடியே அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சரி. ம் ம் சரிங்க சார்.
அதுல நான் எங்கேயா போனாவே நான் இந்த இடத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்டால போட்டுருவேன். அது பாத்தீங்கன்னா திருப்பி நைட்டுக்குள்ளார பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் அதை ஃபாலோ பண்ணிருப்பாங்க.
ம் சரி. ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, அது வந்துட்டு ஒரு பெரிய பசங்கள்லாம் நிறைய பேர் வழியில வந்து நின்னுக்குவாங்க.
ம்
இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா அங்க எல்லாம் அந்தந்த காலேஜ்ல இன்னைக்கு பொங்கல் விழா நடந்தது. எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் இருக்கிறாங்க. என்னை பார்த்துட்டு அண்ணா வந்திருக்கீங்களா, உங்களை பார்க்கணுன்னு இருந்தேன், உங்களை பார்க்கணுன்னு இருந்தேங்கிறாங்க.
ம் சரி.
அந்த மாரி அதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி.
ஆ ஆமாம் ஆமாம்.
நம்ம இனம் புரியாத, யாருன்னே தெரியாத, எந்த பெத்தவங்க அப்பா அம்மான்னு தெரியாத நம்மளை வந்து இவ்வளவு தூரம் மதிக்கிறாங்கல்ல.
ம் ம்
அதனால நம்ம வந்து இந்த சேனல்ல வந்ததுனால இவ்வளவு சொந்தங்களையும் மகன்களையும் பெற்றிருக்கிறோம்ல.
சரி சார், நம்ம இது மூலமா வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நம்ம நன்றி, நம்ம எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லிடலாம்.
கண்டிப்பா
கண்டிப்பா இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, அதே சார் சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், அவரோட சேனல் சப்ஸ்கிரைப் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து சாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களால் முடிந்த ஒரு நல்ல தகவல் வந்து நல்ல விஷயம் கொடு கொடுத்துட்டு இருப்போம்.
நிறைய நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். நான்
அதனால கொஞ்சம் இருட்டாகுது, அதனால வந்து கொஞ்சம் லைட்.
இப்போ என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சேலம், நாமக்கல், ராசிபுரத்து பக்கம் இருக்காங்க. பழனி அங்கிள்ங்கிற சேனல் வந்துட்டு இந்த ஈரோடு, கோபி பக்கம் நிறைய பேத்துக்கு தெரியும்.
சரி,
அதனால நம்ம வட்டத்தில் இருக்கவங்கெல்லாம் சாரோட சேனல் பாருங்க.
அதே மாதிரி எங்க வட்டத்துல எங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்கள்லாம் வந்து சாருக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Rasi rider என் Channel.
Rasi rider. Okay sir, சரி நன்றி.
இவங்களது வந்துட்டு யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டா மூணுமே வந்துட்டு பழனி அங்கிள் தான்.